வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு அகத்தி பூக்களுடைய மருத்துவ குணங்களையும் அதனுடைய பயன்பாட்டையும் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அளவில்லாத சத்துக்கள் மற்றும் மருத்துவ குணங்கள் நிறைந்த அகத்திக்கீரையை நம்ம எல்லாருமே சாப்பிட்ருப்போம். ஆனால் அந்த அகத்தி பூக்களை நம்ம உணவில் பயன்படுத்தியிருக்க மாட்டோம். இந்த அகத்தி பூக்களும் அகத்திக்கீரையை போலவே நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. இந்த பூக்கள் அளவில் சற்று பெருசாக இருக்கும். இதில் வெள்ளை நிறம், சிவப்பு நிறம் என்ற இரண்டு வகைகள் உண்டு. இதனுடைய தாவரவியல் பெயர் செஸ்பானியா கிராண்டிஃப்ளோரா. இது பெபேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இந்த பூக்களில் கால்சியம், மெக்னீசியம், செலினியம், புரதச்சத்து, நார்ச்சத்து, ஃபோலேட்ஸ், வைட்டமின் சி, நீர்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் போன்றவை நிறைஞ்சு இருக்குது. இந்த பூக்களை பறித்து பொடியாக நறுக்கி பொரியல், கூட்டு போன்றவை நம்ம தயாரித்து வாரம் ஒரு முறை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா எலும்புகள், பற்கள் பலப்படும், உடல் வெப்பம் தணியும். வெயிலில் வேலை செய்பவர்களுக்கு உண்டாகக்கூடிய தலைவலி, தலை சுற்றல், கண் எரிச்சல், சிறுநீர் மஞ்சளாக போதல், சிறுநீர் பாதை தொற்று போன்றவை சரியாகும். மலச்சிக்கல், மூல நோய் ஆகியவற்றை இது சரியாக்கும். புகைப்பிடிப்பவர்களுடைய உடலில் கலந்திருக்கும் நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றவும், புகைப்பிடிக்கும் பழக்கத்திலிருந்து விடுபடவும் இந்த அகத்தி பூக்களில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதனுடன் தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி அதில் கொஞ்சம் மிளகுத்தூள், உப்பு சேர்த்து அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தொடர்ந்து 10 நாட்கள் கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா புகைப்பிடிக்கும் எண்ணம் படிப்படியாக குறைந்து கடைசியில் அவங்க புகைப்பிடிக்கும் பழக்கத்தையே விட்டுருவாங்க. உடலில் உள்ள நச்சுக்களை எல்லாத்தையும் வெளியேற்றும் பண்பு இதுக்கு உண்டு. அகத்தி பூக்களினுடைய பொடி ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து அது கூட சிறிதளவு மிளகுத்தூள் சேர்த்து ஒரு டம்ளர் பாலுடன் கலந்து சாப்பிட்டு வந்தோன்னா வாத வலிகள், சளி, தும்மல், பித்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், மார்பு சளி, மூக்கிலிருந்து ரத்தம் வருதல், மலச்சிக்கல் ஆகியவை நீங்கும். கண் பார்வை தெளிவு பெறும். இந்த அகத்தி பூக்கள் கூட சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி சேர்த்து வதக்கி அது கூட நெய் சேர்த்து தாளித்து சாதத்துடன் பிசைந்து சாப்பிட்டால் இருதய வீக்கம், இருதய படபடப்பு, சிறுநீரக நோய், புற்றுநோய் ஆகியவை கட்டுப்படும். இந்த அகத்தி பூக்களில் 5லிருந்து 7 எடுத்து நல்லா கழுவிட்டு பொடுசா நறுக்கி அது கூட ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி அது கூட பால், வெல்லம் சேர்த்தும் சாப்பிடலாம். அகத்தி பூக்களை நீரில் 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு அந்த நீரை வடிகட்டி அந்த நீர் வச்சு நம்ம கண்களை கழுவி வந்தோன்னா கண் எரிச்சல், கண்களின் சிவப்பு நிறம் ஆகியவை சரியாகும். இந்த அகத்தி பூக்களினுடைய சூரணம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக அகத்திப்பூ கிடைக்கலன்னா இந்த சூரணத்தை யூஸ் பண்ணலாம். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.